Go AnyWhere vlog viewers அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் ஷெஃப் பிரசாந்த் கேப்ரியல். சேலம்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வருது தட்டு வடை செட்டு தான். அந்த தட்டு வடை செட்டை சேலமில் போய் சாப்பிடலன்னா அந்த தட்டு வடைக்கு என்ன மரியாதை? அதனால தான் அந்த தட்டு வடை செட்டு சாப்பிட சேலம் கிளம்பி போகிறோம். சேலம் போகிற வழியில் நாங்கள் பார்த்த விஷயங்களை ஷேர் பண்ணுறோம். அதே சமயம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி சேலமில் பிரபலமான இந்த தட்டு வடை செட்டை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் வாங்க. காவிரி ஆற்றுக்கு இந்த பக்கம் இருக்கிற குளித்தலையும் அந்த பக்கம் இருக்கிற முசிறியும் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கிற பாலம் தான் இந்த பெரியார் பாலம். காவிரி ஆற்றுக்கு நடுவில் சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் நீளத்தில் இந்த பாலம் கட்டியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கலைஞர் ஆட்சியில் இந்த பாலத்துக்கு அடிக்கல் நாட்டப்பட்டு எட்டு வருஷம் கழித்து எம்ஜிஆர் ஆட்சியில் இந்த பாலத்தை திறந்தாங்க. இந்த பாலத்தை நான் திறக்கிறதை விட இந்த பாலத்தை கட்டின பிச்சையா மேஸ்திரி திறக்கிறது தான் சரின்னு அந்த பிச்சையா மேஸ்திரி கையால் அந்த பாலத்தை திறக்க வச்சாரு நம்ம மக்கள் திலகம். குளித்தலை தாண்டி தொட்டியம்னு ஒரு ஊர் இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு நாங்கள் அங்கே போன ஹோட்டல் தான் சரவணா மெஸ். இந்த இட்லி வந்து பாருங்களேன், எந்த அளவு ஒரு கேக் மாதிரி இருக்குன்னு. நான் வந்து நிறைய இடத்துல இட்லி சாப்பிட்ருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்பாஞ்சான இந்த இட்லியோட கலரே வந்து பியூர் ஒயிட்டு. இந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான ஒரு இட்லி நான் வந்து வாழ்க்கையில் நான் எங்கேயுமே சாப்பிட்டது கிடையாது. முடிஞ்சால் அண்ணன்ட்ட வந்து ரெசிபி கேட்டுட்டு போயிடுவோம். இது வந்து ஒரு ஒரு கேக் மாதிரி இருக்குது. இந்த இட்லியோட இதை பார்த்தீங்கன்னா கேக் மாதிரி இருக்குது. One of the best idli in Tamil Nadu. உலகத்துலேயே வந்து பெஸ்ட் இட்லின்னு சொல்லலாம். ரியலி ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். அதாவது அல்வா தான் வந்து நாக்கில் கரையும் சொல்லுவாங்க. உண்மையிலே இந்த இட்லி வந்து நாக்கில் கரையுது. இட்லினா சில பேருக்கு பிடிக்காது, என்னடா இட்லி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த இட்லியை சாப்பிட்டு பாருங்க, வாழ்க்கையில் இட்லி தான் உங்களுடைய ஃபேவரட் ஃபுட் ஆயிடும். சீரியஸ்லி. பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு அப்படியே ஒரு ஃபில்டர் காஃபியை குடிச்சிட்டு தொட்டியத்துலேருந்து எங்கள் பயணத்தை தொடங்கினோம்.
சேலம் வந்து முன்னாள் முதலமைச்சர் வந்து எடப்பாடியாருடைய ஊர் இது.
ஓகே.
நான் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சேலம் வர்றப்பெல்லாம் வந்து இந்த பாலம்லாம் இல்லை, இவ்வளோ பெரிய பாலம் கட்டி வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு ஒரு பாலம்.
ம்.
ஒரு பயங்கர டெவலப்மெண்ட்.
ஆமா.
சீஃப் மினிஸ்டர் இருக்கும்போது சேலம் பக்கம் வந்து என்னென்ன இது ஸ்கீம் வந்து தொடங்கணுமோ அதெல்லாம் தொடங்கி வச்சு பயங்கரமா டெவலப் பண்ணியிருக்கு. சேலம் வந்து பயங்கரமா டெவலப் ஆயிருக்கு. நீங்க காலேஜ் இங்க தானே படிச்ச?
ஆமா.
அப்பெல்லாம் எப்படி இருந்துச்சா?
நான் கூட அஹ், நான் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி பிஃபோர் கொரோனா வந்து நான் ஒரு ஒரு வருஷம் என் காலேஜ் படிச்சிருப்பேன்.
நீ காலேஜ் படிச்சியா?
அதுக்கப்புறம் நான் படிச்சேன்.
படிச்சியா? படிச்சுன்னா படிச்சு முடிச்சிருக்கணுமே.
இல்ல, பாதியோட வந்தாச்சு, டிஸ்கண்டினியூ.
டிஸ்கண்டினியூடு.
பட் இருந்தாலும் நான் படிச்சது வந்து விநாயகர் மிஷன் கிருபானந்த வாரியாருங்கிற காலேஜ் சீரகப்பாடில் இருக்கு. ஏன்னா அப்பதான் வந்து அஹ், இந்த பாலங்கள்லாம் ஸ்டார்ட் ஆனுச்சு. இந்த பா- பாலத்தோட ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் ஆனுச்சு. இந்த ரொம்ப வருஷம் கழிச்சு சேலம் வந்து இப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல பார்க்கும்போது ரொம்ப வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் தான் இருக்கு.
சேலம் பஜார் வந்து களை கட்டிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் கும்பல் கும்பலா திரியிறாங்க. இப்போ வந்து நம்ம சேலம் சேலம்ல வந்து ஒரு பஜாருக்குள்ள வந்திருக்கோம். கார் பார்க்கிங்க்கே இடம் இல்லாமல் ஒரு சந்துக்குள்ளே வந்துட்டு அப்புறம் ஒரு கார் பார்க்கிங் வந்துச்சு. அப்புறம் நிறுத்திட்டு நாங்கள் தேடி வந்த கடை வேற. ஆனால் இந்த கார் பார்க்கிங் கார் வந்து ஜிபே இல்லை, இந்த கடையில் பண்ணுங்கன்னு சொன்னதுனால ஒரு கடைக்கு நாங்கள் அந்த கடையில் ஜிபே பண்ணிவிட்டு பார்த்தா அந்த கடையும் ஒரு தட்டு வடை கடை. ஒரு வண்டியிலேயே வந்து அண்ணன் வந்து தட்டு வடை செட்டு வச்சுருக்கிறாரு. அப்படியே டெம்ட் ஆகிடுச்சு. சரி இங்கே ஒரு அட்டண்டன்ஸை போட்டு சாப்பிட்டுட்டு நம்ம என்னன்ட்டு நம்ம அடுத்த கடைக்கு நம்ம போவோம். சேலமில் நாங்கள் தேடி வந்த தட்டு வடை செட்டு கடையை பார்க்க முடியல. ஆனாலும் எதேர்ச்சியாக சேலமில் ஃபேமஸான நம்ம சத்தியமூர்த்தி அண்ணன் கடையில் தான் இன்றைக்கி தட்டு வடை செட்டை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். எத்தனை வருஷமாக அந்த கடை இது பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுதுங்க.
எதுன்னு
ஐம்பத்தி ரெண்டு, ஃபிஃப்டி டூ இயர்ஸ்.
ஐம்பத்தி ரெண்டு வருஷமா?
ஆமாங்க.
ஐம்பத்தி ரெண்டு வருஷமா நீங்கள் இதுதான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
இல்லைங்க, நம்ம வந்து ஒரு அப்பாவோட இருந்து அப்படியே நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ, ஃபர்ஸ்ட் உங்கள் அப்பா பண்ணாரு, அதுக்கப்புறமா வந்து நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
சரி
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆரம்பிச்சாச்சுங்க.
சரி. ம்
இப்போ வந்து இது வரைக்கும் நம்ம ரெகுலர் கஸ்டமர் எல்லோரும் நம்ம கடை இருக்காங்க.
Okay okay. ஏன் சேலத்தில் மட்டும்தான் இந்த தட்டு வடை ஸ்பெஷலா?
அது இது வந்து ஆரம்பித்தது நம்ம தான். இது இது எழுபத்தி ரெண்டு ஆரம்பித்தது, இது அப்போ தான் ஆரம்பித்தார் இது.
ஓகே. ஆ நைன்டீன் செவன்ட்டி டூவில்.
ஆமாம்.
ஆ அப்பா ஆரம்பிச்சது அப்படியே நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
அப்பாவுமே இதே மாதிரி சைக்கிளில் சைக்கிளில் போட்டுட்டு இருந்தாங்க.
சைக்கிளில் தான் வச்சுருந்தார். ஆமாம், அப்பா இருக்கும்போது நம்மளும் சைக்கிளில் வந்துட்டு இருந்தோம்.
ம்
வியாபாரத்துக்கு நைனாவோட அப்போது நாங்களும் சைக்கிள் வந்துட்டு தான் இருந்தோம்.
ம் சரி.
சாப்பிட்றீங்க இப்படி பாருங்கள்,
இதில் என்னென்ன வெரைட்டி இருக்குது நம்மள்ட்ட? பதினோரு வெரைட்டி இருக்கு. நீங்கள் பன்னெண்டு வெரைட்டி இருக்குது.
பன்னெண்டு வெரைட்டி இருக்குது.
ம்
பூண்டு, இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, ஆனியன், புளியோதரை, கரம் இஞ்சி, லெமன், புளியோதரை, இது தக்காளி, இந்தமாரி வெரைட்டி இருக்குது.
ம் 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 ம்
கொத்தமல்லி, புதினா வெரைட்டி எல்லாமே இருக்குது. ஸ்வீட் ஆனியன், பிஸ்கட் ஜாமு, தக்காளி செட்டு, தக்காளி பொரி நொறுக்கல்.
ம்
என்ன எனக்கு அடுத்து இன்னொன்று போட்டிருக்கு. இந்த வெரைட்டி சாப்பிடுங்க. தக்காளி செட்டு போட்டிருக்கேன்.
சாயங்காலமும் வந்து போயிட்டாரு.
திருச்சியில் ஒரு ஒரு கடையில் வந்து தட்டு வடை செட்டு சாப்பிட்டாங்க.
ஆமாம்,
ஓகே, திருச்சிக்கு ஓகே. ஆனால் சேலத்தில் வந்து தட்டு வடை சாப்பிட்டா தான் அந்த டேஸ்ட், ஆக்சுவல் டேஸ்ட் தெரியும். அந்த தட்டு வடைக்கு மேலே இருக்கிற அந்த தட்டை வந்து அல்டிமேட்
பொரி எப்படிங்க இருக்குது?
சூப்பராக இருக்கலாம்.
இன்னொரு பொரி போட்டுங்களா? வேறு ஃப்ளவர்
இல்லை போ போ போதும், இதுவே வயிறு ஃபுல்லாகிடுச்சு.
இருங்க, இன்னொன்று போட்டுறேன்.
இல்லைண்ணா இல்லைண்ணா ம் நம்ம ஊரில் இந்த மசாலா பொரியெலாம் இருப்பாங்க, வெறும் மிளகாத்தூள், ஆயிலு,
நல்ல ஒரு ஸ்பைசியாக இருக்குது.
என்னாச்சு.
இப்போ தான் ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு அந்த உரப்பு.
இது வந்து புதினா வந்து பேஸ்ட் அரைச்சி அண்ணன் ஒரு சீக்ரெட் மசாலாலாம் போட்டு.
இது வாங்கிக்கோங்க.
இது என்னென்னா
இது பூண்டு ஃப்ளவர்.
அடித்து நவுத்திட்டே இருக்கிறாரு. இந்தாங்க இதை சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு ரொம்ப பாசக்கார அண்ணனா இருப்பார். பாசத்தில் வந்து நீ கர்ணனையே மிஞ்சிட்டேடா அப்படிங்கிற மாதிரி.
கண்டிப்பாக வாட்டர் வேணும்.
ஆரம்பத்தில் காரம் இல்லைன்னு நினச்சேன்,
கொஞ்சம் கொஞ்சமாக ஏறுது.
ஆனால் வந்து
ஓப்பன் பண்ணுங்க.
ஓப்பனில் தான் இருக்கு இல்லையா, பயங்கர காரம். என் கண்ணு கண்ணெல்லாம் வந்து எரிஞ்சிருக்கு. என் கண்ணில் இருந்து தண்ணியெலாம் வடியுது. இந்த அளவுக்கு வந்து நான் வந்து காரம் அதிகமாக சாப்பிட மாட்டேன். பட் ஓகே, என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்றோம், எப்படி சாப்பிட்டா என்ன.
நல்லாயிருக்கு. நீங்கள் சேலம் வந்தீங்கன்னா இந்த அண்ணன் வந்து ஸ்கூட்டரில் வந்து அப்படி தட்டு வடை ஒரு கடையவே வந்து அண்ணன் ஸ்கூட்டரில் வச்சுருப்பார். அவசியம் அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அவசியம் சேலம் வந்தீங்கன்னா இது வந்து ரிவர் சைடு ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த ரிவர் சைடு ரோடில் அண்ணனுடைய கடை வண்டி இருக்கும். நம்ம சத்தியமூர்த்தி அண்ணன் குடும்பம் தான் சேலத்துக்கு தட்டு வடை செட்டை அறிமுகப்படுத்தினதாக சொன்னாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, சேலத்துக்கே புகழ் போன நம்ம இந்தியன் கிரிக்கெட்டர் நடராஜனும் அஸ்வினும் இவர் கடையில் சாப்பிட்டா நம்ம அண்ணன் ஃபோட்டோலாம் காமிச்சார். நீங்களும் சேலம் வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சத்தியமூர்த்தி அண்ணன் கடையில் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு போங்க.
இதெல்லாம் நம்ப முடியுதா? அவர் இந்த ஊருக்காரரு தட்டு வடையை ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றாராம். நீங்க ஒரு வேளை சேலம் போறீங்கன்னா தயவுசெய்து தட்டு வடை சாப்பிடுங்க. Highly famous, highly recommended. Satyanarayana கடை வந்து வாசி மால் இருக்கு. நீங்க கேட்டாலும் அவர் எல்லா நாளும் இருப்பாரு. ஃபங்க்ஷன் அன்னைக்கு மட்டும் வந்துடாதீங்க.
இதோட சேலம் வந்த வேலை முடிஞ்சுச்சு. அடுத்த வீடியோவில் வித்தியாசமான கண்டென்ட்டோட உங்களை மீட் பண்ணுறோம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே பண்ணிவிடுங்க. மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you so much.